நான் பேசுறது கொஞ்சம் ஒரு வித்தியாசமா இருக்கும். பேய் அப்படின்னா பிடிக்கிறது, பிசாசுனா விடவே செய்யாது. ஒரு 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 வெள்ளை வடிவமாக தான் பேய் இருக்குன்னு சொல்றாங்களா? ஆனா என்னுடைய கூற்றுல தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது அழிந்து போன ஒரு உடல், அதுக்கு வடிவங்கள்ங்கிறது கிடையாது. அது ஒரு ஒரு நிழல் போல வரலாம், ஒரு ஆள் போற மாதிரி உணர்வுகள் ஏற்படுமே தவிர. நாங்களும் அதை எங்க கிராமத்துல பார்த்துருக்குறோம். ஒரு அம்மாவுக்கு பேய் பிடிச்சி ஆடும்போது அந்த பேயை ஓட்டுறதுக்காண்டி அந்த கோடாங்கி படிப்பாரு. அந்த அம்மா ஒரு பெரிய உரலை தூக்கிட்டு அப்படியே எங்களுக்கு குழுன்னு ஓடும். ஊருக்கு வடக்க கொண்டு போட்டுட்டு திரும்ப சாதாரணமாக வரும். அந்த பேய் பிடிச்சதுன்னு சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ள இன்னொரு ஆன்மா போகுங்கிறது நிஜம்தான். அது அசுர சக்தியான ஆன்மாவா இருந்தால் அது அசுரத்தனம் செய்யும். பேய் பிசாசுகளும் அந்த மாதிரி தான். அசுர சக்தியான ஆன்மாக்கள் சில நேரம் ஒரு ஊர் எல்லைக்கு அந்த பக்கம் அந்த காலங்கள்ல பனிகாலங்கள், வாடைக்காலங்கள், மழைக்காலங்கள்ல ஊரில் இருக்கக்கூடிய காவல்காரர்கள்லாம் அந்த சுருட்டு போய்ப்பது, மது அருந்துவது, இது போல நிலைப்பாட்டில் இந்த ஊரை காத்து வந்திருப்பாங்க. எதிரி நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த மனிதர்களால் அவர்கள் கொல்லப்பட்டா அந்த இடத்துல இந்த மாதிரி பேய் பிசாசுகள் பிடிச்சிருந்தா அங்கே போய் விபூதி பூசினாலும் தண்ணி கொதி எரிஞ்சாலும் அது போயிடும். இப்பவும் அந்த நடைமுறையில் இருக்கு. அது மாதிரி காசோ பணமோ வாங்கிட்டு நான் கொடுக்கல அப்படின்னா ஜட்ஜி வந்து தீர்ப்பு சொல்ல வேண்டாம். அந்த கோயிலில் போய் நீ வாங்கலைன்னு சொல்லு, சத்தியம் பண்ணிடு அப்படின்னா சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அது உண்மையா இருந்தால் அவர் பிழைச்சிக்கிடுவாரு, தப்பா இருந்தா சரிதானா? நான் முதலே சொல்லிட்டேன், 20 ஆண்டு, 30 ஆண்டு, 40 ஆண்டு, ஒரு ஆன்மாவுடைய வயது 100 வயதாக இருந்து முதலே சொன்ன கேள்வி. அப்படி இறந்து போனா அந்த ஆன்மா பயணித்து கொண்டுதான் இருக்கும். அவர் இறக்கிற தருவாயில் யாரை நினைக்கிறாங்க அவங்களுக்கு போய் itamilthaai நேயர்களுக்கு அன்பான பணிவு கலந்த வணக்கம். வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு நேர்காணல் ஐயா அமானுஷ்யங்கள் பத்தி நிறைய கேள்விகள் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி அமானுஷ்யம் அப்படின்னா என்ன? உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி அமானுஷ்யமா நடந்த நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா ஐயா?
அமானுஷ்யம் அப்படிங்கிறது புரியாத ஒன்றை புரிய வைப்பது. அகஸ்தியருடைய ஜீவநாடி பார்த்திருக்கும் போது மார்க்கபந்து அப்படின்ற ஐயா இருக்கிறாங்க. இப்பவும் விஜயவாடால இருக்கிறாங்க. அவர் ஒரு மார்க்கபந்துன்னு பேர். அவருக்கு நோய்வாய்ப்பட்டு அறுவை சிகிச்சை பண்ணி இறந்து போகிற தருவாயில் அவருடைய துணைவியார் எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க, எப்படியாவது காப்பாற்றுக்கிற வழி சொல்லுங்கன்னு கேட்கிற பொழுது அந்த ஏடை பிரித்து பார்க்கும்போது மார்க்கபந்தனுடைய அப்பா அவருடைய தாயார் இறைவனிடத்துல இந்த பிள்ளையை சிறிது காலம் வாழ வைங்க அப்படின்னு வேண்டுவது போல எங்களுடைய கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்பா அவங்களுடைய துணைவியாற்ற தொலைபேசியின் மூலமாக அழைச்சு, இவர் இறந்து போக மாட்டாருமா, இந்த இடத்துல போய் பாருங்க, இவங்க அம்மா அப்பா தெரிவாங்கன்னு சொன்னோம். அதுபோல அந்த மருத்துவமனைக்குள் சென்று பார்க்கிற பொழுது அவருடைய உயிரை காப்பாற்றும் பொருட்டு தாயும் தந்தையும் இறைவனிடத்தில் போராடி அந்த உயிரை மீட்டு கொடுத்ததாக உண்மை செய்தியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால அனுமானுஷ்யம் அப்படிங்கிறது இருக்கு. கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஆன்மா, கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள் இருந்து ஒவ்வொருத்தையும் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கு. பேய் பிசாசு பூத கணங்களை பத்தி நீங்க அமானுஷ்யம்னு கேட்குறீங்க. ஆனால் பேய்கள் பிசாசுகள் பூதங்கள் இதெல்லாம் ஒரு காலங்களில் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கு, ஆனால் வழிக்கு தெரியாமல் இருக்கு. ஒரு காலங்களில் கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சவங்க பிசாசு பிடிச்சவங்களை கோடாங்கன்னு சொல்லுவாங்க. உடுக்க வச்சு அடித்து அந்த பேயை ஓட்டுறதாகவும் அந்த பேயை ஓட்டி ஊர் எல்லைக்கு அந்த பக்கம் கொண்டு விடுற மாதிரியும் சொல்லுவாங்க. நாங்களும் அதை எங்கள் கிராமத்தில் பார்த்துருக்குறோம். ஒரு அம்மாவுக்கு பேய் பிடிச்சி ஆடும்போது அந்த பேயை ஓட்டுறதுக்காண்டி அந்த கோடாங்கி படிப்பார். அந்த அம்மா ஒரு பெரிய உரலை தூக்கிட்டு அப்படியே எங்களுக்கு குழுன்னு ஓடும். ஊருக்கு வடக்க கொண்டு போட்டுட்டு திரும்ப சாதாரணமாக வரும். அந்த பேய் பிடிச்சதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ள இன்னொரு ஆன்மா போகுங்கிறது நிஜம்தான். அது அசுர சக்தியான ஆன்மாவாக இருந்தால் அது அசுரத்தனம் செய்யும். பேய் பிசாசுகளும் அந்த மாதிரி தான். அசுர சக்தியான ஆன்மாக்கள் சில நேரம் உடம்புக்குள்ள புகுந்தா இந்த மாதிரி சில அனுமான செயல்களை செய்வாங்க.
அதே மாதிரி கிராமப்புறங்கள்ல எல்லாம் முனி அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளுடைய கல் வச்சு அந்த இடத்துல முனிசாமி இருக்காரு அப்படின்னு அங்க சுருட்டு வைக்கிறதா இருக்கட்டும், இந்த திசையில தலை வச்சு படுக்காதீங்க, முனி நடமாட்டம் இருக்கு, வெளியில படுத்திருந்தா காலை வாரி தூக்கி போட்டுட்டு போயிடும், இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் உண்மையா ஐயா?
அது கதைகள்னு சொல்ல முடியாதம்மா, நிஜங்கள் தான். அதாவது ஒவ்வொரு ஊர் எல்கையிலையும் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர், சுடலைமாடசாமி, கருப்பசாமி, கருப்பராயர் இது போல காவல் தெய்வங்கள் இருக்கும். மண்ணில் ஒரு ஆன்மாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற விதி 100 ஆண்டுகளா இருந்து 20 ஆண்டுல அந்த ஆன்மா இறந்து போனா அந்த 80 ஆண்டு காலங்கள் உருவம் இல்லாத வடிவம் இல்லாத ஆன்மாக்களா பூ உலகில் வலம் வந்துகிட்டு இருக்கும். இன்னைக்கு அது இருக்கு, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நான் அதை கண்கூட நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். ஒரு ஊர் எல்லைக்கு அந்த பக்கம் அந்த காலங்கள்ல பனிகாலங்கள், வாடை காலங்கள், மழை காலங்கள்ல ஊரில் இருக்கக்கூடிய காவல்காரர்கள்லாம் அந்த சுருட்டு போய்ப்பது, மது அருந்துவது, இது போல நிலைப்பாட்டில் இந்த ஊரை காத்து வந்திருப்பாங்க. எதிரி நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த மனிதர்களால் அவர்கள் கொல்லப்பட்டா அந்த இடத்துல முனி இருக்கு, சட்டை முனி இருக்கு, நொண்டி முனி இருக்கு, சடாமுனி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்பவும் கிராமங்கள்ல அவருடைய நடமாட்டங்களும் கண்ணுக்கு புலப்படாத அருவ வடிவமாக உள்ள முனிவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. நீங்கள் தருமபுரி பக்கம், பொள்ளாச்சி பக்கம், தென் மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா எல்லை காவல் தெய்வங்களும் நிறைய உயிரோட்டமாக இருக்கும். அதனால் இந்த முனிவர்கள்லாம் இருக்காங்க. முனீஸ்வரன் உங்களுக்கு பேர். ஆனால் இவங்கள் ஒரு இரவு காலங்களில் அருவ வடிவமாக வலம் வருகிற பொழுது அவர்கள் வருகிற வழியில் படுத்திருந்தாலோ திசை மாதிரி படுத்திருந்தாலோ அதை ஒழுங்குபடுத்தும் விதமாக காலை மாற்றி போட்டுருவாங்க. ஒரு மனிதன் உறங்கக்கூடிய திசை கிழக்க தலை வச்சு மேற்க கால் நீட்டலாம், தெற்க தலை வச்சு வடக்க கால் நீட்டலாம். இந்த ரெண்டு திசையில தான் தூங்கணுங்கிறது விதி. அது இல்லாமல் படுத்தா இதுபோல் முனிகள் வந்து மாற்றி போடணும்னு சொல்லுவாங்க. நான் விஞ்ஞான ரீதியாக அதுக்கு என்னென்னா, வடக்க தலை வச்சு படுத்தா நம்முடைய பாசிட்டிவ் எனர்ஜி குறையும். ஏன்னா அந்த புவியினுடைய ஈர்ப்பு சக்திப்படி ஓசோன்னு சொல்லக்கூடிய ஓசோன் படலாம் வடக்க தலை வச்சு படுத்தா நம்முடைய சுவாசத்துக்கு சரியாக வந்து சேராது. அது மாதிரி மேற்க தலை வச்சு படுத்தாலும் வந்து சேராது. இது புவியினுடைய ஈர்ப்படையில் இருக்குது. அப்புறம் நம்ம முன்னோர்கள் அதை காப்பாற்றுறதுக்காக கூட இந்த மாதிரி இங்கே தலை வச்சப்படு, இங்கே தலை வச்சப்படு, தெய்வம் வந்து சபித்திரம் சொல்லியிருக்கலாமோன்னு கூட என்னுடைய கருத்தாக நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஐயா எனக்கு ஒரு கேள்வி. இப்போ பேய், பிசாசு இதெல்லாம் சொல்றாங்களா ஐயா? இப்போ இதெல்லாம் வந்து உண்மையால இருக்கா? இல்லை இருக்கிறதுக்கான அறிகுறி எதனா இருக்கா?
இதுக்கு ஏற்கனவே தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல ஐயா, எனக்கு என்னன்னா பேய் வந்து வெள்ளையா இருக்கு இல்ல கருப்பா இருக்குன்றாங்க. பேய்னா என்ன? ஆத்மானா என்ன? பிசாசுனா என்ன? இதுக்கெல்லாம் கொஞ்சம் விளக்கம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா.
அதாவது என்னுடைய கணக்கில் இதுக்கு கேட்டால் நான் வந்து மாற்று கருத்து தான் சொல்லுவேன். நான் பேசுறது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். பேய் அப்படின்னா பிடிக்கிறது, பிசாசுனா விடவே செய்யாது. ஒரு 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 வெள்ளை வடிவமாக தான் பேய் இருக்குன்னு சொல்றாங்களா. ஆனால் என்னுடைய கூட்டில் தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது அழிந்து போன ஒரு உடல், அதுக்கு வடிவங்கள்ங்கிறது கிடையாது. அது ஒரு ஒரு நிழல் போல வரலாம், ஒரு ஆள் போற மாதிரி உணர்வு ஏற்படுமே தவிர பேய் வந்து வெள்ளையா இருக்கு, சலங்கை கட்டிட்டு போச்சு, இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு ஒரு பாடங்கள், அவ்வளவுதான். ஆன்மாக்கு வடிவங்கள் கிடையாது, ஆனா ஆன்மாக்கள் இருக்கு. நான் சொல்லுவேன் அடிக்கடி. அதனால பேய் பூதங்கள் பிசாசுகள்லாம் நிறைய இருக்கு. ஆனா ஒரு காலங்கள்ல இருட்டடிப்பா இருந்த காலம், சிமினி விளக்கும் மண விளக்கு இருந்த காலத்துல பேய் பிசாசுகள் இருந்துச்சு. இப்ப எங்க பார்த்தாலும் மின்சார விளக்கு ஆகி போச்சு. எங்க ஊர்ல ஒவ்வொரு முக்கிலையும் ஒவ்வொரு மரங்கள் இருக்கும். எங்களுடைய தாய் தந்தையர் 6 மணிக்கு மேலே வெளியே விட மாட்டாங்க. எங்க ஊர் குற்றாலம் காசி மேஜபுரம், அங்க ஊருக்கு தக்க புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்துக்கிட்ட எங்க போட மாட்டோம், ஏன்னா அங்கே முனி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் காலங்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த ஒரு 6 மணிக்கு போனால் அந்த புளிய மரத்துக்கிட்ட ஓன்னு ஒரு சத்தம் போடும், ஒரு அழுக வைக்கும், சிரிக்கும். நாங்கள் பார்த்துட்டு பயந்து ஓடியாந்துருவோம். ஒரு கிணறு இருக்கும், பாழடைஞ்ச கிணறுல பார்த்தா ஒரு பெண் உட்காந்து அழுத மாதிரியே தெரியும். நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த காலத்துல எல்லாம் நிஜமாக இருந்துச்சு. எங்களுடைய 12 வயசு 13 வயசுல ராமநாதபுரம் பங்களான்னு ஒரு பங்களா இருக்குது. அந்த பங்களாவில் ஒரு கிணறு, யாரும் தண்ணி எடுக்க மாட்டாங்க, பாழடைஞ்ச கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த கிணத்துல உட்காந்து பேய் அழுத மாதிரி ஒரு சத்தத்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்கள் ஊரில் எங்கள் எசைக்கப்பா பெரிய கருப்பசாமி கொண்டாடியவர். அவர் என்ன பண்ணாருன்னா 6 மணிக்கு மேலே எங்கள் தெரு எண்ணில் உட்காந்துக்கிடுவார். எங்கள் பிள்ளைகளை எங்களை யாரையுமே விட மாட்டார். எங்கள் அப்பா சொல்லுவாங்க அடிக்கடி, எசைக்கண்ண இருக்கான், பேயில விட மாட்டாங்கன்னா 6 மணிக்கு மேலே அந்த சுள்ளமாடசாமிகளை தாண்டி நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா அவ்வளவு இருண்ட காடாக இருந்துச்சு அந்த இடம். அந்த பூத பேத பிரோத தோஷங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பிரேத தோஷங்கள்லாம் கூட அந்த மரத்தில் விலக்கி விட்டுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால ஊருக்கு எல்லையில புளிய மரம், இன்னொரு மாமரம், இந்த ரெண்டு இடத்துலையும் பேய்கள் இருந்தது, பூதங்கள் இருந்து நாங்கள் அனுபவ ரீதியாக அதை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ அந்த பேய் பூதங்கள்லாம் இல்லை. என்னைக்கு இந்த மின்சார விளக்குகளும் கொஞ்சம் தெரியக்கூடிய லெவலுக்கு வந்ததோ, பக்தியும் வந்ததோ இல்லை. 6 மணிக்கு மேலே குற்றாலம் காசிமஞ்சனம் ஒரு எல்லைக்குள்ள யாரையும் பிள்ளைகளை வெளிய விட மாட்டாங்க. பேய் வந்துடும், பிசாசு வந்துடும். ஆனால் அப்போ அப்படி இருந்தது, சரிதானா? அது மாதிரி எங்கள் ஊரில் பாண்டாம்படி கருப்பசாமி ஒரு சாமி இருக்கு, சக்தி வாய்ந்த சாமி. குற்றாலநாதர் திருக்கோயிலில் அவர் தான் காவல் தெய்வமாக இருப்பார். பாண்டாம்படி கருப்பசாமின்னு பேர். அந்த ஊர் சட்டப்படி வழக்குப்படி இந்த மாதிரி பேய் பிசாசுகள் பிடிச்சிருந்தா அங்கே போய் விபூதி பூசினாலோ தண்ணி கொதி எறிஞ்சாலோ அது போயிடும். இப்பவும் அந்த நடைமுறையில் இருக்குது. அது மாதிரி காசோ பணமோ வாங்கிட்டு நான் கொடுக்கல அப்படின்னா ஜட்ஜி வந்து தீர்ப்பு சொல்ல வேண்டாம். அந்த கோயிலில் போய் நீ வாங்கலைன்னு சொல்லு, சத்தியம் பண்ணிடு அப்படின்னா சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அது உண்மையாக இருந்தால் அவர் பிழைச்சிக்கிடுவார், தப்பாக இருந்தால் அவர் 8 நாள் இறந்து போவாருங்கிற செய்தி உண்மை நாங்கள் பார்த்துருக்கோம். மாதிரி அப்படிப்பட்ட அந்த தெய்வங்கள் காவலுக்கு இருந்து அந்த பூத பிரேத தோஷம் உள்ள ஆன்மாக்களை ஊரை விட்டு வெளியே விலக்கி இருக்கிறாங்க. அதனால எல்லைப்புற தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய தெய்வங்களுக்கு இந்த மாதிரி கண்ணுக்கு புலப்படாத ஆன்மாக்கள் பேய் பிசாசுகளை ஊருக்குள்ள வரவிடாம காப்பாற்றக்கூடிய அருள் உள்ள தெய்வங்களா இன்னைக்கு காவல் தெய்வங்களா மாடசாமி, கருப்பசாமி, முனீஸ்வரர் இருக்கிறாங்க.
ஐயா, இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு கார்லயோ இல்லை பைக்லயோ ஏதோ ஒன்று பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விபத்து நடக்குது. விபத்துல அவங்களோட உயிர் பிரியுது. இப்போ அந்த உயிர் பிரியுறதே அந்த இடத்துல தான் பிரியுமா, இல்லை அவங்க வீட்டில் வந்து அவங்க வீட்டில் எரிக்கும் போதோ இல்லை புதைக்கும் போதோ அந்த மாதிரி இடத்துல பிரியுமா? உயிர் பிரிஞ்சு எது வரைக்கும் எந்த சரௌண்டிங் வரைக்கும் இருக்கும் அந்த மாதிரி அதெல்லாம் சொல்றாங்களா? அதெல்லாம் உண்மையா? இங்கே தான் இருக்கும், பைபாஸ்னா பைபாஸ்ல மட்டும் தான் பேய் இருக்கும், இல்லைன்னா வீட்டில் வந்து 16 நீங்கள் காரியம் பண்ணால் பேய் வந்து அவங்க உயிர் பிரிஞ்சவங்க வந்து 14 காரியம் பண்ணோடனே சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போயிடுவாங்க, இல்லைன்னா இங்கே தான் சுத்திட்டு இருப்பான்னு சொல்றாங்க இல்லையா?
ஒரு காருக்கு உண்டான வேகம் என்ன? ஒரு கார் எவ்வளவு வேகத்துல போகும்?
அது நம்ம அந்த காரோட கெப்பாசிட்டியை பொறுத்து ஐயா. 100 கிலோமீட்டர் பைக்கும் அதோட கெப்பாசிட்டியை பொறுத்து தான்.
பைக் என்ன வேகத்துல போகும்? ரயில் என்ன வேகத்துல போகும்?
அது கணக்கே இல்லை ஐயா.
இதை விட அதிகமா பிரயாணம் பண்ணக்கூடிய ஆற்றல் காற்றுக்கும் உண்டு, மனசுக்கும் உண்டு, இப்படி விபத்தில் இறந்து போன பேய் பூதங்களுக்கும் உண்டு. ஏன் அப்படின்னா வடிவமற்றது, காற்றோட காற்றாக கலந்தது போய்கிட்டே இருக்கும். சரிதானா? நான் முதலே சொல்லிட்டேன், 20 ஆண்டு, 30 ஆண்டு, 40 ஆண்டு, ஒரு ஆன்மாவுடைய வயது 100 வயதாக இருந்து முதலே சொன்ன கேள்வி, அப்படி இறந்து போனா அந்த ஆன்மா பயணித்து கொண்டுதான் இருக்கும். அவர் இறக்குற தருவாயில் யாரை நினைக்கிறாங்க அவங்களுக்கு போய் கனவுலேயோ இல்லை நினைவிலேயோ ஒரு ஆள் மாதிரி போய் அந்த ஆன்மாக்கள் சந்திக்கும். அதெல்லாம் நிஜம்தான், மாற்றம் கிடையாது, அது உண்மை. அது போல ஒரு ஆன்மா ஒரு 60 வயது 80 வயதுக்குள்ளே போய் இறந்து போனால் அந்த ஆன்மா இறந்து 16 நாளைக்கு அந்த வீட்டில் இருக்கும். 16 நாள் கழிச்சு 30 நாளைக்கு அந்த ஊரில் இருக்கும். மோட்சத்தை ஏற்றியாச்சுன்னா அந்த ஊரை விட்டு வெளியே வந்துடும். ஒரு வருஷம் வரைக்கும் அந்த கோயில் கோபுரத்தில் இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு வானமண்டலத்தில் கலந்து போகும். இது கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. ஒரு ஆன்மா இறந்தா 3 மணி நேரம் அந்த பாடியிலே அந்த உயிர் இருக்கும், அந்த உடம்பு விட்டு போகாது. அதான் பந்தம்னு சொல்றவங்க. அதுக்கு பிற்பாடு எரிவிட்ட பிற்பாடு எரிச்ச பிற்பாடு 16 நாள் உருவங்களே இல்லாமல் அந்த ஊர்லேயே குடியிருக்கும். அதான் நதியிலிருந்து தண்ணியிலிருந்து எடுத்து கொண்டாந்து பூஜை பண்ணுறது வைக்கிறது, அந்த ஆன்மா சாந்திப்படுத்துறதுன்னு சொல்றாங்க. 30 நாள் கழிச்ச உடனே அந்த ஆன்மாவுக்கு மோட்ச தீபம் ஏற்றுறாங்க. இன்றைக்கும் சிதம்பரத்தில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, பானசில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஆன்மா சாந்தி அடையணும்னு. 30 நாள் கழிச்ச உடனே ஒரு வருஷம் எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க. கொடிமரம் உள்ள கோயிலுக்கு போகிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வருஷம் வரைக்கும் அந்த ஆன்மா கொடிமரத்தில் இருக்கும். ஏன் போகக்கூடாதுன்னா, இவங்க போய் வழிபாடு பண்ணால் திரும்ப அந்த ஆன்மா ரிட்டனாக எங்கள் வீட்டுக்கு வந்துடும். அதன் மூலமாக ஒரு ஏதாவது நடக்கலாமுங்கிற ஒரு பயங்கலந்த உணர்வு இருக்கிறதுனால ஒரு வருஷம் வரைக்கும் யாராவது இந்த கோயிலுக்கு போகிறதுங்கிற வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நிஜம்தான். இன்னொரு சின்ன செய்தி சொல்றது, அதாவது என்னுடைய நண்பர் சரவணன் ஒருத்தர் இருந்தார் கிருஷ்ணகிரியில். இந்த தொப்பூர்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கே விபத்து நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே என்னை கொண்டு காக்க கூட்டு போயிருந்தாங்க. சாமி இங்கே மாதிரி விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது, அது கொஞ்சம் பார்த்து கொடுக்க முடியுமா அப்படின்னாங்க. இப்போ நான் என்னுடைய டிரைவர் கருப்பசாமி, எங்கள் கூட மோகன் வைத்தியர், நாங்கள் 3 பேரும் அந்த இடத்த போய் ஒரு பிரசன்னம் பார்க்கறதுக்காக போனோம். நாங்கள் நிற்கும் போதே அப்படியே ஒரு லாரி அப்படியே தலைகளை கவுந்து அப்படியே விபத்துக்குள்ளாகுது. அப்புறம் அங்கே ஒரு லாரிக்காது ஒரு கண்ணு வைக்கிற நேரத்தில் 3 4 விபத்தாயிடுது. எங்களுக்கே கொஞ்சம் பயம், என்னடா இது பட்டப்பகல் இப்படி ஒரு விபத்து நடக்க அப்படின்னு. இதை மாதிரி தான் சாமி ஆகுது, எப்படியே நிப்பாட்டி கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு குரு உரைன்னு சொல்லக்கூடிய அந்த குரு உரை வருகிற பொழுது எதனால் அப்படி ஆகுது? ஒருவேளை அந்த புவியினுடைய ஈர்ப்பு சக்தியில் அப்படி ஆகலாம், இல்லை கவனக்குறைவு ஆகலாம். ஆனால் அது கவனக்குறைவு ஆன மாதிரி தெரியல. அப்போ ஒரு 6 மணிக்கு நாங்கள் ஒரு பிரசனத்தை போட்டு பார்க்கும்போது அந்த தொப்பூர் கணவாய்க்கு நேரம் எதிர்த்தால அந்த காலத்து மன்னராட்சி காலங்களில் அரசு தண்டனை கைதி பெற்றவர்களை அந்த கணவாய்க்கு நேரம் எதிர்த்தால ஒரு மலையில குழியை தோண்டி அப்படி உயிரோட புதைச்சிருவாங்க. அந்த ஆன்மாக்கள் மறுபடியும் வந்து இந்த விபத்தை உண்டாக்குறதாக அந்த பிரசன்னத்துல வந்தது. ஒரு லாரி ஓட்டிட்டு போனார்னா ஒரு பெண் அவருக்கு முன்னால இந்த பக்கம் போய் இந்த பக்கம் வர மாதிரி ஆகும், வண்டி விட்டுருவாங்க. இதை மாதிரி நிகழ்வு அங்கே நடந்தது. அப்புறம் அங்கே போய் அனுமாருடைய ஒரு திருக்கோயில் கட்டி, ஒரு விநாயகருடைய கோயில் கட்டி, அதாவது தெய்வ சங்கல்பங்கள் இருக்கிற அந்த இடத்துல தெய்வ எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ண இடத்துல பூத பிரேத பேய்கள் வராது அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அப்படி ஆன்மாரங்க பிரதிஷ்டை பண்ணி வச்ச உடனே அந்த விபத்துகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுபோல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்ணிலையும் விழக்கூடிய ரத்தங்களுக்கும் ஒரு சில மாற்றங்கள் உண்டு. இப்போ பழனியோ திருப்பரங்குன்றமோ திருச்செந்தூரோ ஒவ்வொரு அருள் பெற்ற தலங்கள் பூரா பார்த்தீங்கன்னா அந்த கோயில் எல்கைக்குள்ள எங்கேயுமே நான்வெஜ் கடை இருக்காது, ஒன்லி வெஜிடேரியன் கடை தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த இறைத்தன்மைக்கு எதிரான பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய இந்த இடத்துல நெகட்டிவாக அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த எல்கைக்குள்ள தெய்வங்கள் வாழக்கூடிய அந்த எல்கைக்குள்ள கூட இரத்த துளிகள் விழக்கூடாது அப்படின்னு பலி கொடுக்கறது இல்லை. ஆனால் நம்ம கிராமப்புறங்களில் கோயில் எல்கைக்கு வெளியே பலி கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா ஊருக்கு வெளியே உள்ள அந்த காவல் தெய்வங்கள் இந்த இரத்த பலியை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளைகளை காப்பாற்றட்டும் அப்படின்னு அந்த பலி கொடுக்குற முறையில கூட சில சம்பிரதாயங்கள் முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப அருளான கோயில்கள், அருளான திருத்தலங்கள்ல தெய்வங்கள் வாழக்கூடிய இடத்துல அந்த ரத்தங்கள் சிந்துனா அந்த கோயில்களுக்கும் கோயிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் தீட்டாகுங்கிற ஒரு காரணத்தினாலையும் எதிர்மறையான செயல் இருக்கலாங்கிறதுக்காகவும் அந்த இரத்த பலியை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க சொன்னபடி இந்த இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் காலப்போக்கில் பக்தி அதிகமானா இதெல்லாம் ஓடிடும்.
அதே மாதிரி ஐயா, ஆன்மாக்கள் எல்லாம் நம்ம வெறும் கண்ணால நேர்ல பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா புகைப்படங்கள்லயோ போட்டோஸ்லயோ இல்ல ஏதாவது வீடியோலயோ அந்த உருவங்கள்லாம் தெரியும், அதுல மறைக்காம இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சிலர் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
ஒரு பேய் பிடிச்சவருக்கு, ஒரு பிசாசு பிடிச்சவருக்கு கண்ணாடியை காமிச்சா அந்த அம்மா அகோரமாகறாங்க. என்னன்னா தன் முகத்தை தன் பார்க்கும்போது அது உடம்புல உள்ள வெளியான்மா தெரியும். அதனால அது போல சரிதான். ஆனால் எனக்கு இதுலலாம் அவ்வளவு, அதாவது எனக்கு இல்லை அவ்வளவு நம்பிக்கை கிடையாது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு ஆன்மாவும் இறந்து போன பிற்பாடு யாரையும் இம்சிக்கிறதோ இல்லை யாராவது பழி வாங்குறதுங்கிறது இருக்காது. ஒருவேளை அந்த குடும்பத்தால பாதிக்கப்பட்டவங்களா இருந்தா, ஆணோ பெண்ணோ ஆன்மா இறந்து போய் யாராவது அது பாதிக்கப்பட்ட மூலமா இறந்து போயிருந்தா வேணா அந்த ஆன்மா பழி வாங்கும்னு சொல்லலாம். இல்லை அந்த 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 காரணத்துக்கு, அந்த மரணத்துக்கு காரணமா இருந்தது தன்னைத்தானே நினைச்சுக்கலாம். ஐயோ நம்முடைய தவறுனால இந்த பொண்ணு இறந்து போயிருச்சு, இந்த பொண்ணு பேயா வந்து பிடிக்குமோ பிசாசா வந்து பிடிக்குமோங்கிற அந்த எண்ணங்கள் இருந்தா கூட அந்த மாதிரி நிகழ்வு ஏற்படலாம். தைரியமா இருந்தாலோ சாமி வழிபாடு இருந்தாலோ எந்த ஆன்மாக்களும் நம்ம வந்து தொடுறது இல்லைன்னு என்னுடைய ஒரு நிலைப்பாடு.
ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமளித்தமைக்கு நன்றி ஐயா.
வணக்கம்.